லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின் சாஹிர், சத்யராஜ், உபேந்திரா, ஸ்ருதி ஹாசன், பூஜா ஹெக்டே மற்றும் அமீர்கான் உள்ளிட்ட பல நடிப்பில் உருவாக்கியுள்ள கூலி திரைப்படம் இன்னும் ஒரு மாதத்தில் ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரைக்கு வருகிறது. அடுத்தடுத்து தான் என்ன படங்கள் பண்ண போகிறேன் என்பது குறித்தும் லோகேஷ் கனகராஜ் தெளிவாக இருப்பதை பார்க்கவே சூப்பராக உள்ளதாக ரசிகர்கள் அவரது பேட்டியை வைரலாக்கி வருகின்றனர். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் 300 கோடிக்கும் அதிகமான பட்ஜெட்டில் உருவாக்கியுள்ள கூலி திரைப்படம் இன்னும் ஒரு மாதத்தில் வெளியாக உள்ள நிலையில் ஹிந்தியில் அதன் ப்ரொமோஷனை ஆரம்பித்துள்ளார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். இன்னும் ஒரு மாதம் கூலி படத்தின் ப்ரொமோஷனுக்காக மீண்டும் தூக்கத்தை அவர் தியாகம் செய்ய வேண்டிய சூழல் உருவாக்கும் என தெரிகிறது. ஒட்டுமொத்த படக்குழுவும் கூலி படத்தை உலகளவில் 100 நாடுகளில் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் அத்தனை ரசிகர்கள் மத்தியிலும் சேர்க்க வேண்டிய வேலையை அனல் பறக்க ஆரம்பித்துள்ளனர். கூலி படத்தின் டப்பிங் பணிகளை முடித்துவிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தளபதி படத்துக்கு பிறகு இப்படி ஒரு எமோஷனல் கனெக்ட் படத்தை பார்த்தேன், சூப்பர் என கட்டி தழுவி பாராட்டியதுதான் எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்தது. அதற்காக 2 ஆண்டுகள் சரியாக தூங்காமல் உழைத்தது எல்லாம் பலன் கொடுத்தது போல இருந்தது. அன்று இரவுதான் நிம்மதியாக உறங்கினேன் என லோகேஷ் கனகராஜ் கூலி படத்துக்கு முதல் ஆளாக ரஜினிகாந்த் அளித்த விமர்சனம் குறித்து பேசியிருக்கிறார். கூலி படத்துக்கு 50 கோடி சம்பளம் வாங்கியது குறித்து பேசிய லோகேஷ் கனகராஜ், அதற்கு காரணம் விஜயின் லியோ திரைப்படம் தான். அந்த படம் 600 கோடிக்கும் அதிகமான வசூலை அள்ளியதுதான். அந்த படத்திற்கு கிடைத்ததை விட 2 மடங்கு அதிக சம்பளம் கூலி படத்துக்கு எனக்கு கிடைத்தது என லோகேஷ் கனகராஜ் ஓப்பனாக தனது சம்பள விவரங்களையும் அமீர்கானை வைத்து லோகேஷ் கனகராஜ் இரும்பு கை மாயாவி படத்தை எடுக்க போவதாக தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் அவருடன் இணைந்து பண்ண போகிற படம் வெறும் ஹிந்தி படமாக இருக்காது, உலகம் முழுவதும் உள்ள சூப்பர் ஹீரோ ரசிகர்களுக்கான படமாக அந்த படம் இருக்கும் என பேசியுள்ளார். மேலும் கைதி 2, விக்ரம் 3 மற்றும் ரோலெக்ஸ் உள்ளிட்ட படங்களும் தன்னுடைய லைனப்பில் இருப்பதாகவும் மாஸ்டர் 2, லியோ 2 பண்ண ஆசைதான், ஆனால் விஜய் அண்ணா ரொம்ப பிஸியாகிட்டாரே என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.